ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் மோட்டுபத்தில் தூண்டில் மீனவன். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது வந்து ஒரு கடல் உயிரினம், சரிங்களா? இது என்ன பற்றி பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டாபிக் வரும். இந்த சங்கு வந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இந்த சங்கு, இது வந்து ஒரு சங்கு. இந்த சங்கு பேர் வந்து முள்ளு சங்குன்னு சொல்லுவாங்க, முள்ளு சங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, இதான் முள்ளு சங்கு. நீங்கள் கடைக்காரர்கிட்ட எங்கேயும் போனீங்கன்னா பார்த்து போங்க. இந்த சங்கு வந்து சுற்றி முள்ளாக இருக்கும். லைட்டாக காலில் குத்துனா கூட ரொம்ப கடுக்கும். அதனால் இது முள்ளு சங்குன்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் கடைக்காரர்கிட்ட போனீங்கன்னா பார்த்து போங்க. எதுக்கு இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்னா, அந்த சங்கை உள்ளே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த வீடியோ எடுத்து நான் போட்டேன். மற்ற எதுக்கு நான் போடலை. அந்த சங்கை நல்லா உன்னிப்பாக கவனித்து பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது பேர் muḷḷu caṅku. இது ஒரு கடல் உயிரினம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ எடுத்து நான் போட்டேன். வேறு எதுக்கு நான் இந்த வீடியோ எடுத்து போடலை. நான் அந்த சங்கை மறுபடியும் கடல்லே போட்டேன். நான் யார் காலிலும் குத்திட உடனே கடல்லே போட்டேன். நம்ம மீனவ சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.